ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளா இப்போ வரைக்கும் செயல்பட்டுட்டு வர உலகத்தோட பழமையான ஹோட்டலை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது எங்க இருக்கு, அந்த ஹோட்டலோட வரலாறு என்ன அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்றேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC Tamil செய்தியாளர். ஜப்பான்ல இருக்கிற nishiyamaonsenkeiunkan அப்படிங்கிற இந்த ஹோட்டல் தான் உலகத்திலேயே பழமையான ஹோட்டல். இதை எழுநூத்தி அஞ்சாம் ஆண்டு ஃபுஜிவரா அப்படிங்கிற அரச குடும்பத்தை சேர்ந்தவரால ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டு தலைமுறைகளா அதே குடும்பத்தினர் தான் நிர்வாகம் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த ஹோட்டல்ல அந்த காலங்கள்ல சாமுராய், மன்னர்கள், அரச குடும்பத்தினர்னு உயர்ந்த பதவியில இருந்தவங்கெல்லாம் தங்கி இருந்ததா வரலாறு சொல்லுது. இந்த ஹோட்டலுக்கு வரவங்க முக்கியமா ரெண்டு காரணத்துக்காக வராங்க. ஒண்ணு, இந்த ஹோட்டல்ல இயற்கையாவே வெப்ப நீரூற்று இருக்கிறதுனால அதுல நீராட வராங்க. இன்னொன்னு, இன்னி வரைக்கும் இந்த ஹோட்டல்ல பாரம்பரியம் மாறாம அறைகளும் உணவுகளும் ஜப்பானியர்களோட வழிய எல்லா மக்களுக்கும் தெரிவிக்கிற விதமா இருக்கிறதுனாலையும் வராங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலகின் பழமையான ஹோட்டல் அப்படிங்கிற கின்னஸ் உலக சாதனைய இந்த ஹோட்டல் பெறுது. ஐம்பத்தி ரெண்டு தலைமுறைகளா ஒரே குடும்பத்தினரால நடத்தப்பட்ட இந்த ஹோட்டலோட நிர்வாகம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கெஞ்சிரோ கவானா அப்படிங்கிற ஒருத்தர் கைக்கு போகுது. இதுக்கான காரணம் அடுத்த தலைமுறையினர் யாரும் இந்த ஹோட்டலை நிர்வாகம் பண்ண விருப்பம் இல்லாததுதான் அப்படின்னு சொல்றாங்க. புதியது சிறந்தது அப்படின்னு நம்ம நினைச்சா பழமை என்றும் உயர்ந்தது அப்படின்னு nishiyamaonsenkeiunkan நிரூபிக்குதுன்னே சொல்லலாம். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளா தொடர்ந்து செயல்பட்டுட்டு வர இந்த ஹோட்டல் வரலாற்றுல ஒரு சிறப்பு சின்னமா இருக்கு அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC Tamil செய்தியாளர்.